சமீபத்துல திருப்பூர்ல நடந்த பாஜக ஆலோசனை கூட்டத்துல தமிழகத்தை மீட்போம், தளராது உழைப்போம் அப்படிங்கிற கருத்துருவோட திருப்பூர் பிரகடனம் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த திருப்பூர் பிரகடனம் மூலமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கு பாஜக அவங்களுடைய தேர்தல் பணியை துவங்கிட்டாங்க அப்படிங்கிறதையும் அதிகாரப்பூர்வமாவே அறிவிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இருபத்தி ஆறுல என்ன பண்ண போறோம், அவங்களுடைய திட்டம் என்ன அப்படிங்கிற சம்பந்தமா விரிவா அந்த திருப்பூர் ஆலோசனை கூட்டத்துல விவாதிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. பாஜகவுடைய பிளான் என்ன, அந்த திருப்பூர் கூட்டத்துல நடந்தது என்ன அப்படிங்கிற சம்பந்தமான சில தகவல்கள் அப்படிங்கிறது வெளியாகியிருக்கு. திருப்பூர் மாவட்டம் கணக்கம்பாளையத்துல பாஜகவுடைய ஆலோசனை கூட்டம் நடந்தது. அதுல மாவட்ட தலைவர்கள், மண்டல தலைவர்கள், அது இல்லாம மாநில நிர்வாகிகள்னு மூத்த தலைவர்கள் எல்லாருமே வந்து கலந்துகிட்டாங்க. பாஜக தலைவர் annamalai தலைமை தாங்கி இருந்தாரு. இந்த திருப்பூர்ல நடந்த ஆலோசனை கூட்டத்துல முக்கியமான சில விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. கட்சியுடைய கட்டமைப்பு அடுத்து எப்படி இருக்க போகுது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு எப்படி தயாராகணும், பாஜகவுடைய தலைமை மாற்றப்படுமா அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் இருந்ததுக்கு மத்தியில இது எல்லாத்துக்கும் விடையளிக்கக்கூடிய ஒரு கூட்டமா பார்க்கப்படுது. இந்த கூட்டத்துல வந்துல இருபத்தி நான்கு தேர்தல்கள்ல பாஜக மாவட்ட தலைவர்கள் இருக்கக்கூடிய அந்த சொந்த வார்டுலயே சரியான வாக்குகள் வரல அப்படிங்கிற நிறைய ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ அவங்களெல்லாம் மாத்தணும் அப்படின்னு சில குரல்களும் எழுது. ஸோ அதெல்லாம் கணக்குல வச்சுக்கிட்டு சரியான முறையில இனிமே வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருப்பூர் பிரகடனம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரகடனமும் எடுத்திருக்காங்க. அதுலதான் தமிழகத்தை மீட்போம், தளராது உழைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த அறுநூறு நாட்கள், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் நடக்கிறதுக்கு இன்னும் அறுநூறு நாட்கள் இருக்கு. அந்த அறுநூறு நாட்கள் என்ன செய்யணும், எப்படியெல்லாம் வேலை பார்க்கணும், என்னெல்லாம் செஞ்சா இருபத்தி ஆறுல வந்து நம்ம ஆட்சியை பிடிக்கலாம் அப்படிங்கிற சம்பந்தமா தீவிரமான ஆலோசனை அப்படிங்கிறது நடத்தப்பட்டிருக்கு. அவங்களுடைய இலக்கு என்னவா இருக்கு அப்படின்னா, இருபத்தி ஆறுல பாஜக தலைமையிலான கூட்டணி ஆட்சியை பிடிக்கணும், திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இலக்கா இருக்கு. இதை அவங்க வந்து சவால் சொல்றது அவங்களுடைய சாதனை அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆஹ் பாஜகவுடைய இருபத்தி ஆறு நோக்கத்துல ஆட்சியை பிடிக்கிறது அப்படிங்கிறத தாண்டி அதிமுகவை மூன்றாம் இடத்திற்கு தள்ளி அதிகாரப்பூர்வமான ஒரு எதிர்கட்சியாக, இரண்டாவது கட்சியாக பாஜக கண்டிப்பா வரணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய முழு முதலான, அதுதான் ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு இலக்கா இருக்கு அப்படிங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. சமீபத்துல இன்னொரு ஒரு விஷயமும் பேசப்பட்டுக்கிட்டு இருந்தது. என்ன அப்படின்னா, பாஜக தலைவர் annamalaiயுடைய பதவிக்காலம் அப்படிங்கிறது நிறைவடையுது, அடுத்து பாஜக தலைவர் யாரு அப்படிங்கிறது சம்பந்தமா நிறைய கேள்விகள் இருந்தது. ராஜினாமா கடிதத்தை annamalai கொண்டு போய் டெல்லியில கொடுத்துட்டாரு. வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் மாதிரியான பாஜக தலைவர்கள் வந்து டெல்லியிலேயே வந்து முகாமிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் இப்போ அவர் வந்து லண்டன் போறதுனால அதுக்குள்ள வந்து அடுத்த பாஜக தலைவர் யாருங்கிற நியமனம் சம்பந்தமான அறிவிப்புகள் வெளியாகும் அப்படின்னு பல செய்திகள் பாஜக தலைமையை பத்தி பேசப்பட்டுக்கிட்டே இருந்தது. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையிலையும் அந்த கூட்டத்துல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டதா சொல்லப்படுது. annamalai அவர்கள் வந்து தேசிய தலைமை முடிவெடுக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தேசிய தலைமை என்ன முடிவெடுத்திருக்காங்க, அங்க என்ன பேசப்பட்டிருக்கு அப்படிங்கிற சம்பந்தமாவும் ஒரு தகவல் அப்படிங்கிறது வெளிவந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, பாஜக தலைவர் annamalai சொன்னது மாதிரியே கொண்டு போய் ராஜினாமா கடிதத்தெல்லாம் கொடுத்திருக்காரு. இருந்தாலும் jpnadda மற்றும் amitshah இவங்கெல்லாம் பேசி annamalai தொடரணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எப்படி தொடரணும், என்ன மாதிரியான வேலைகள் செய்யணும் அப்படின்னு amitshah annamalaiக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறதாவும் சொல்லப்படுது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கு. அது என்ன அப்படி ஒரு அசைன்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, தெலுங்கானா ஃபார்முலாவை ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கிறாரா amitshah. அது என்ன தெலுங்கானா ஃபார்முலான்னு பார்த்தோம்னா, தெலுங்கானால பிஆர்எஸ், அதாவது முன்னாடி தெலுங்கு ராஷ்டிர சமிதியா இருந்து இப்ப பாரத ராஷ்டிர சமிதியா இருக்காங்க. அவங்க தான் ஒரு மாநில கட்சியா ஆட்சியில எல்லாமே இருந்தது. ஆனா கடந்த சட்டப்பேரவை தேர்தலா இருக்கட்டும், இப்ப நடந்து முடிச்ச மக்களவை தேர்தலா இருக்கட்டும், ஒரு பலத்த அடி பிஆர்எஸ் அப்படி பிஆர்எஸ்க்கு அப்படின்னு தான் சொல்லணும். காங்கிரஸ் விசஸ் பாஜக அப்படிங்கிற நிலை அங்க மாறி இருக்கு. எப்படி மாநில கட்சியான பிஆர்எஸ் தெலங்கானால வந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளணுமோ, அதே மாதிரி தமிழகத்துல மாநில கட்சியில ஒன்னா முக்கியமான கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி திமுக விசஸ் பாஜகங்கிற நிலையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உருவாக்கணும். அதுக்கு தெலங்கானால என்னெல்லாம் பண்ணுனாங்கிறத பார்த்து கவனிச்சு அதுக்கான ஃபுல் சர்வே எல்லாம் எடுத்து அதை அப்படியே கொண்டு வந்து தமிழ்நாட்டுல அப்ளை பண்ணுங்கன்னு amitshah சொன்னதா ஒரு தகவல் அப்படிங்கிறது வெளிவந்திருக்கு. தெலங்கானால அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தல்ல மொத்தமா முப்பத்தி மூன்று சதவீத வாக்குகள் பாஜக வாங்கியிருக்கிறாங்க. மொத்தமா இருக்கக்கூடிய பதினேழு மக்களவை தொகுதிகள்ல எட்டு பாஜக, எட்டு காங்கிரஸ், ஏஐஎம்ஐஎம் வந்து ஒரு தொகுதி வின் பண்ணியிருக்காங்க. பாரதிய ராஷ்டிர சமிதி ஒரு தொகுதியில கூட வின் பண்ணல. அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல பார்த்தோம் அப்படின்னா பாரத ராஷ்டிர சமிதி நாலு, பாஜக நாலுன்னு சரிசமமா நாலு நாலுல இருந்திருக்கிறாங்க. காங்கிரஸ் தான் வந்து மூணுன்னு கம்மியான ஒரு இடத்துல வந்து இருந்திருக்காங்க. ஏஐஎம்ஐஎம் இதே மாதிரியே ஒரு தொகுதியில வின் பண்ணியிருந்திருக்கிறாங்க. ஆனா அதே இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல பார்த்தோம்னா பிஆர்எஸ் பாஜகன்னு சரிசமமா பத்தொன்பதுல பிரிச்ச இடத்தை இப்ப காங்கிரஸும் பாஜகவும் சரிசமமா பிரிச்சிருக்காங்க. ஏஐஎம்ஐஎம் தன்னோட இடத்தை அப்படியே தக்க வச்சிருக்கு. ஆனா பாரத ராஷ்டிர சமிதி என்ன ஆனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு தொகுதியில கூட வின் பண்ண முடியாத நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கு. அதே சட்டப்பேரவை தேர்தல் பார்த்தோம் அப்படின்னா அதுவுமே அப்படிதான். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆட்சியில இருந்த பாரதிய ராஷ்டிர சமிதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல கடந்த ஆண்டு நடந்த தேர்தல்ல காங்கிரஸ் கிட்ட வந்து ஆட்சியை இழந்தாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் கணிசமான தொகுதிகள் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவங்க வந்து ஒரே ஒரு தொகுதியில சட்டப்பேரவை தொகுதியில வின் பண்ணியிருந்த பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டப்பேரவை தேர்தலில் பார்த்தோம்னா எட்டு தொகுதிகள்ல வின் பண்ணியிருக்காங்க. ஸோ படிப்படியான வளர்ச்சி அப்படிங்கிறது இப்ப நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தல் வரைக்கும் அசுர வளர்ச்சியில கொண்டு போய் பாஜகவை நிறுத்தி இருக்கு. பாரதிய ராஷ்டிர சமிதி ஆட்சியில இருந்த ஒரு கட்சி அப்படிங்கிறது இப்ப இருக்கிற இடம் தெரியாம போயிருக்கு. அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு சீட்ல கூட வின் பண்ணாம அடுத்த ஆளும் கட்சியா வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு. அது இல்ல அப்படிங்கிறத யாருமே மறுக்கல. ஆனாலும் இப்போதைய நிலவரப்படி மாநில கட்சியா இருந்த பிஆர்எஸ் வந்து கடைசி இடத்துக்கு தள்ளி தேசிய கட்சியான காங்கிரஸ் விசஸ் பாஜக அப்படிங்கிற ஒரு நிலை தெலங்கானால ஏற்பட்டிருக்கு. அதே நிலையை தான் தமிழ்நாட்டுல ஏற்படுத்தணும் அப்படின்னு amitshah மற்றும் டெல்லி தலைமையிலிருந்து annamalai க்கு ஒரு உத்தரவு வந்திருக்கிறதா சொல்லப்படுது. சோ இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்கிறது அவங்களுடைய இலக்கா இருந்தாலும் கண்டிப்பா செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயமா அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ள வேண்டியது அப்படிங்கிறது பார்க்கப்படுது. ஸோ அதிமுக இப்பவே வந்து கொங்கு மண்டலமா இருக்கட்டும், அவங்களுடைய கோட்டைன்னு சொன்ன நிறைய பகுதிகள்லயே வந்து நூலிழையில வந்து டெபாசிட் எல்லாம் தக்க வச்சிருக்கிறாங்க. சவுத் பெல்ட் பார்த்தோம்னா நிறைய தொகுதிகள்ல டெபாசிட்டே போயிருக்கு அதிமுகவுக்கு. ஆனா பாஜகவை பார்த்தோம் அப்படின்னா கணிசமா ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான கூட்டணியும் இதை அப்படியே கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி திமுக வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்களோட துக்கு கூட்டணி கட்சிகளை வந்து கட்டமைச்சு கொண்டு வந்திருக்காங்களோ, இப்ப பாஜக என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படியே இருபத்தி ஆறுக்கு வருவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. இதுல இன்னொரு மிக முக்கியமான விஷயமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, அதிமுக கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் இருந்த ஒரே பெரிய கட்சி அப்படிங்கிறது தேமுதிக தான். ஆனா இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கு தேமுதிகவையும் என்டிஏ கூட்டணிக்குள்ள வர வைக்கிறதுக்கான வேலைகளையும் பாஜக செய்ய தொடங்குவாங்க அப்படின்னே சொல்லப்படுது. இதுக்கான ஒரு சுமிஞ்சையாக வந்து நம்ம இந்த விஷயத்தை பார்க்கலாம். அதாவது பட்ஜெட்ல வந்து பட்ஜெட் சம்பந்தமான கருத்து அப்படிங்கிறது தேமுதிகவுக்கு ஒரு மாதிரியாகவும் அதிமுகவுக்கு ஒரு மாதிரியாகவும் இருந்தது. கூட்டணி கட்சிகளா இருந்தா எல்லாரும் ஒரே மாதிரி தான் ஒப்பீனியன் சொல்லணும் அப்படிங்கிறது இல்ல, அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பமா இருந்தாலுமே இது கூட்டணிக்குள்ள ஏதாவது ஒரு சலசலப்பை ஏற்படுத்துமா அப்படிங்கிறது தான் பெரும்பாலான அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்களால் பேசப்பட்ட ஒரு விஷயம். சோ தேமுதிகவையும் புதிய தமிழகத்தையும் வந்து இருக்கிற ரெண்டே ரெண்டு கட்சியையுமே வந்து என்டிஏக்கு கூட்டிட்டு வந்துட்டோம் அப்படின்னா பா அதிமுக தனித்து விடப்படும். அவங்க எதிர்பார்க்கிற விசிகாவோ காங்கிரஸோ திமுக கூட்டணியிலேருந்து வரப்போறது கிடையாது. இருக்கிற தேமுதிக புதிய தமிழகமும் என்டிஏ கூட்டணிக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா அதிமுக தனித்து விடப்பட்ட ஒரு சூழலுக்கு இருபத்தி ஆறுல தள்ளப்படும். எடப்பாடியோடைய பிடிவாதம், ஓபிஎஸ் சசிகலா தினகரன் எல்லாம் ஏற்க மறுக்கிறது அப்படின்னு இப்ப அவங்க கட்சிக்குள்ளேயே ஒரு உட்கட்சி பூசல் இருக்கிறதுனால இது இருபத்தி ஆறு வரைக்கும் அப்படியே நீண்டுது அப்படின்னா நிச்சயமா இரண்டாவது இடத்திற்கு பாஜக வரும். பாஜக விசஸ் திமுக அப்படிங்கிற ஒரு நிலையை இருபத்தி ஆறுலையும் இருபத்தி ஒன்பது தேர்தல்ல வந்து திமுக வந்து வீழ்த்தக்கூடிய ஒரு அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து பாஜக மூவ் ஆவாங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது. இதுதான் இந்த திருப்பூர் ஆலோசனை கூட்டத்திலையும் மிக முக்கியமான விஷயமா பேசப்பட்டிருக்கு. டெல்லியிலேருந்து ஆஹ் annamalai அவர்களுக்கு செய்யப்பட்ட அசைன்மெண்ட்டும் இதுதான். ஸோ இதெல்லாம் முடிகிற வரைக்கும் பாஜக தலைவரா annamalai தான் இருப்பாரு அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அது பாஜகவினர் மத்தியிலேயா இருக்கட்டும், இல்ல டெல்லி தலைமைக்குமே அதுதான் விருப்பம் அப்படின்னு சொல்லப்படுது. என்னெல்லாம் நடக்க போகுது இதுக்கு மேல அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.